என் பிள்ளைகளை நான் சந்தோஷப்படுத்துவேன், என்னுடைய மகளை என்னுடைய மகனை நான் சந்தோஷப்படுத்துவேன்னு உங்களை குறித்து இயேசு சொல்லுகிறார். சந்தோஷத்தை பாதிக்கிற காரியம் என்ன? ஒன்று துக்கம். ஏதோ ஒரு காரியத்தை குறித்த துக்கம் உங்களுடைய மனதை பாதிக்குது. அன்று சொல்ற, துக்கத்தை நான் மாத்திருவேன், உங்களுடைய துக்கத்தை சந்தோஷமா மாற்றுவேன் என்று ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். இந்த துக்கம் நீங்கிறோம், இன்றைக்கு ஒரு அற்புதம் நடக்கும், அதுக்கு தான் உங்கள்கிட்ட பேசுகிறார். ரெண்டாவது ஆண்டு சொல்வார், உங்களை நான் தேற்றுவேன். நீங்க காயப்பட்டிருக்கீங்க, உங்களுடைய உள்ளம் காயப்பட்டிருக்கிறது. யாரோ ஒருத்தர் உங்களை காயப்படுத்திட்டாங்க, உங்களை குற்றப்படுத்திட்டாங்க, உங்களை செய்யாத காரியத்தை செய்தனை பழி போட்டுட்டாங்க, உங்களுடைய உள்ளம் காயப்பட்டு விட்டது. அன்று சொல்றார், நான் உன்னை தேற்றுவேன். ஒரு தாய் தன் குழந்தையை தேற்றுவதை போல தேற்றுவேன். அன்று சொல்றார், நான் உன்னை தேற்றுவேன் மகளே, உன்னை தேற்றுவேன் மகனே, உன் காயங்களை மாற்றுவேன் என்று ஆண்டவர் உங்களுக்கு சொல்லுகிறார்.